நேயர்களே, மாயமான மலேசிய விமானம் இந்திய பெருங்கடலில் மூழ்கி விபத்திற்கு உள்ளானது என்று மலேசிய பிரதமர் நஜீப் ரசாக் உறுதி செய்திருக்கிறார். சம்பவ இடத்திற்கு பயணிகளின் உறவினர்களை அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மலேசியன் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த எட்டாம் தேதி கோலாலம்பூரில் இருந்து சீன தலைநகர் பீஜிங் நோக்கி மலேசிய விமானம் சென்றது. சென்னையைச் சேர்ந்த சந்திரிகா சர்மா உள்ளிட்ட ஐந்து இந்தியர்களுடன் மொத்தம் இருநூற்று முப்பத்து ஒன்பது பேர் அதில் பயணம் செய்தனர். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென்று கட்டுப்பாட்டு அறையின் தொடர்பில் இருந்து மாயமானது. அந்த விமானத்தை தேடும் பணியில் இந்தியா உள்ளிட்ட இருபத்தி ஆறு நாடுகளின் விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் தீவிரமாக ஈடுபட்டு வந்தன. தீவிரவாதிகள் விமானத்தை கடத்தி இருக்கலாம் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் பரவியதால் விமானம் குறித்த மர்மம் தொடர்ந்து நீடித்து வந்தது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா அருகே விமானத்தின் சிதறிய பாகங்கள் மிதப்பதாக நேற்று முன்தினம் தகவல் வெளியானது. இதற்கிடையில் இங்கிலாந்து செயற்கைக்கோள் நிறுவனம் மற்றும் விமான விபத்து புலனாய்வு அமைப்பு கொடுத்த தகவலின் அடிப்படையில் பதினேழு நாட்களுக்கு பிறகு அந்த விமானம் குறித்து நேற்று உறுதியான தகவல் கிடைத்தது. அதன்படி இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் இருந்து ஏறத்தாழ இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த விமானம் கடலுக்குள் மூழ்கி விபத்திற்கு உள்ளானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை மலேசிய பிரதமர் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்.
U K Air Accidents Investigation Branch, or A A I B, they inform me that Inmarsat, the U K company that provided the satellite data which indicated the northern and southern corridors, has been performing further calculations on the data using a type of analysis never before used in an investigation of this sort. They have been able to shed more light on M H three seventy's flight path. Based on their new analysis, Inmarsat and the A A I B have concluded that M H three seven
விமானம் விபத்தில் சிக்கி இருப்பதையும் அதில் பயணம் செய்த அனைவரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டதை அறிந்த உறவினர்கள் கதறி எழுந்தனர். உறவினர்களை சம்பவ இடத்திற்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து தொடர்பான முழு தகவலும் இன்று அறிவிக்கப்படும் என்று மலேசியன் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் விமானம் விபத்து விமான விபத்து ஏற்பட்டிருக்காது என்று பயணிகளின் உறவினர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர்.